நீங்க நம்ம நகரத்தார் பாருங்க, நம்ம நகரத்தார் டிவியை. நம் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் கண்டு களியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
சிக்ரா நந்தவனத்தில் புதிய சத்திரம் கட்டுவதாக முடிவு செய்து பொதுக்குழு, செயற்குழு மற்றும் நகரத்தார்களுடைய ஒத்துழைப்போடு கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக பூமி பூஜை நடக்கப்பட்டு பிறகு அடிக்கல் நாட்டு விழா மிகச்சிறப்பாக நடைபெற்று இன்றைக்கு வானம் தோண்டுகிற நிகழ்வு, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக எக்ஸ்கவேஷன், எர்த் எக்ஸ்கவேஷன் ஒர்க் என்று சொல்லுவார்கள். அந்த இனிய நிகழ்வு இப்பொழுது காலையில் பூமி பூஜையோடு துவங்கியது. அதை URC நிறுவனம் சென்னையிலிருந்து வருகை புரிந்திருக்கின்றவர்கள் நமது முருகன் அவர்களுடைய தலைமையில் மிக அற்புதமாக இன்று காலை நடைபெற்றது. இந்த இனிய விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்து நமது அழைப்பை ஏற்று இந்த ஒரு அற்புதமான நிகழ்விற்கு, ஒரு புனிதமான நிகழ்விற்கு, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்விற்கு இந்த இடம் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு உத்தரப்பிரதேச மாநில அரசாங்கம் யோகி ஆதித்யநாத் ஜி அவர்களுடைய தலைமையின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அரசு அதிகாரிகள், போலீஸ் துறை அதிகாரிகள், முன்னாள் நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து இந்த இடத்தை நமக்கு மீட்டுக் கொடுத்து அந்த இடத்தில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வாக புதிய சத்திரம் கட்டப்படுகின்ற வானம் தோண்டுகின்ற நிகழ்வு இன்றைக்கு ஆரம்பிக்க இருக்கின்றது. நமது அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர் திரு ராஜலிங்கம் அண்ணன் அவர்களை வருக வருக என நகரத்தார்களின் சார்பாகவும் நண்பர்கள் சார்பாகவும் காவல்துறை அதிகாரிகள் சார்பாகவும் URC constructions private limited நிறுவனத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று ஒரு இந்த இடத்துடைய பெயர் மாற்றத்திற்கு ஒரு எங்களுக்கு நமக்கு ஒரு பெரிய சிரமம் இருந்தது. அந்த சிரமத்தை எல்லாம் வெகு விரைவாக எளிதாக நமக்கு செய்து கொடுத்த ஒரு உத்தம பிரான் என்றே சொல்ல வேண்டும். நாங்கள் பலமுறை சொல்லி இருக்கின்றோம், கடவுளை நாம் யாரும் நேரடியாக காண்பது அரிது, காண்கவும் கண்ணால் காண்கவும் முடியாது. அதற்கிணங்க காசி விஸ்வேஸ்வரை திரு ராஜலிங்கம் அவர்களுடைய உருவத்திலே நாங்கள் அனைவரும் கண்டோம் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இது சாரை பார்த்ததுக்காக சொல்லணுங்கிறது இல்லை, நிதர்சனமான உண்மை. ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இந்த இனிய நிகழ்விற்கு அவர்கள் வருகை புரிந்து இப்பொழுது JCBயை ஆபரேட் செய்து வைத்து அந்த வானம் தோண்டுகின்ற நிகழ்வை வெகு அற்புதமாக செயலாற்ற இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நகரத்தார்களின் சார்பாகவும் நண்பர்களின் சார்பாகவும் தமிழர்களின் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொண்டு
நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்திற்கு சொந்தமான சிக்ரா நந்தவன இடத்தின் ட்ரோன் ஷாட் வான்வெளியில் இருந்து அனைவரும் காண்பதற்காக எடுக்கப்பட்ட பதிவு நீங்கள் காண்கின்றீர்கள்.
दिखाने के बाद ना मंदिर के साथ इसको दिखा।
ஆட்சித்தலைவர் திரு ராஜலிங்கம் அவர்கள் தொடங்கி வைக்க வானம் தோண்டும் பணி இறை அருளால் இனிதாக தொடங்கப்பட்டது. பணியாளர்களை கொண்டு சிறப்பாக பூமி பூஜை போடப்படுகிறது. கலவை இயந்திரத்தில் தரமான பொருட்கள் கலக்கப்படுகிறது. வானம் தோண்டிய இடத்தை வானிலிருந்து காட்டுகின்றார்கள். கட்டுமானத்திற்கு தேவையான தரமான பொருட்கள் வந்திருக்கின்றது. இப்பொழுது வானம் தோண்டிய இடத்தில் கான்கிரீட் போடப்படுகிறது. சிக்ராவில் இதுவரை 9 மாடி கட்டிடங்கள்தான் இருக்கின்றது. முதல் முதலாக நமது கட்டிடம்தான் 10 அடுக்கு கட்டிடமாக, 10 மாடி கட்டிடமாக பொலிவுடன் தொடங்க இருக்கின்றது. முன்னாள் நிர்வாகிகள் வைத்த கல்வெட்டுக்கள், இந்நாள் நிர்வாகிகள் வைத்த கல்வெட்டு, பிரேயர்.
தினசரி பணியாளர்கள் காலையில் இறைவணக்கம் சொல்லித்தான் பணியை தொடங்குகின்றார்கள். இந்திய அரசுக்கு சொந்தமான ஜிந்தால் நிறுவனத்திலிருந்து கட்டுமானத்திற்கு தேவையான உருட்டு கம்பிகள் வந்து இறங்கி இருக்கின்றன. இந்த சிக்கரா நந்தவன இடத்தை 2023 வரை இருந்த பருவத்து நிர்வாகிகளும் நகரத்தார் பெருமக்களும் நகரத்தார் பெருமக்களில் அதிகார சலுகை உடையவர்களும் சேர்ந்து மீட்டு தந்தார்கள். அந்த இடத்தில் 2023 2026 வரையிலான பருவத்து பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து இரவு பகல் பாராமல் கட்டிடம் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.